Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான ரோட்டு கடை வறுவல் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். மீன் எந்த வகையான மீன்னாலும் நீங்க எடுத்துக்கோங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். நம்ம சொல்ற மெத்தடோட நம்ம சொல்ற அளவோட நீங்க செய்து பாருங்க, ரொம்பவே டேஸ்டியான மீன் வறுவல் வந்து நமக்கு கிடைக்குங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா நான் ரெண்டு மீன் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த மீன் தான் வந்து எங்க ஊர்ல எல்லாம் ரோட்டு கடை சைடு வந்து செய்வாங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. ரொம்பவே காரசாரமா வந்து நம்ம எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு நான் ரெண்டு மீன் எடுத்திருக்கேன். நல்லா வந்து கிளீன் பண்ணிட்டு இது போல கோடு கூட போட்டு வச்சிருக்கோம். அந்த மாதிரி போடும் போது தான் இந்த மசாலா எல்லாம் உள்ள இறங்கி வருங்க. இப்போ இது ஓரமா இருக்கட்டும். நம்ம தேவையான மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். பாருங்க, நம்ம மசாலா ரெடி பண்றதுக்காக ஒரு பிளேட் ஒன்று எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து நான் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நான் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிட்டேன். இவ் இந்த அளவுக்கு நம்ம சேர்க்கும் போது தான் நல்லா காரசாரமான மீன் வறுவல் வந்து நமக்கு கிடைக்குங்க. அதனால தான் இந்த அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சீரகம் வந்து சேர்ந்த மாதிரி நான் பொடி பண்ணி வச்சிருக்கேன், அதை வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம். அரை டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைய வந்து நான் சால்ட் எடுத்திருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ வந்து ஒரு அரை லெமன் அளவுக்கு நான் ஜூஸ் எடுத்து பிழிஞ்சு விட்டுக்கிறேங்க. இந்த சமயத்தில் பிழிஞ்சு விடும் போது தான் நம்ம மீன் மேல அப்ளை பண்ணும் போது நல்லா வந்து எல்லா சைடும் வந்து அந்த புளிப்பு தன்மை, லைட்டான புளிப்பு தன்மை நமக்கு கிடைக்கும். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃபிளவர் மாவு எடுத்திருக்கேங்க, அதை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. பாருங்க, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். இது சேர்க்கும் போதுதான் அந்த மீனோட இந்த மசாலா எல்லாம் நல்லா வந்து ஒட்டி வரும். இதெல்லாம் ஒரு முறை வந்து நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. பாருங்க, ஓரளவுக்கு நம்ம பிசைஞ்சு விட்டுக்கிட்டோம். இந்த டைம்ல வந்து நம்ம கொஞ்சமா தண்ணி சேர்த்து பிசைஞ்சு விட்டுக்கணுங்க. அப்பதான் அந்த மீனோட நல்லா வந்து பைண்டிங் ஆயிட்டு வரும். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம கட்டிகள் இல்லாம கைகளால இது போல் நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். நம்ம சேர்த்திருக்க அரிசி மாவு, கார்ன்ஃபிளவர் மாவு இது எல்லாம் வந்து சின்ன சின்ன கட்டிகளாகவும் இருக்கும். அதை வந்து நல்லா நைஸான பதத்துக்கு இது போல நல்லா கரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க மீன்ல வந்து கொஞ்சமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அந்த மசாலா வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. இப்ப பாருங்க, நம்ம மசாலா எடுத்து அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்க, இல்லைன்னா வந்து கையில முள்ளு வந்து பட்டுடும்.
பாருங்க, ஒரு பக்கம் வந்து நல்லா வந்து நான் மசாலா அப்ளை பண்ணி விட்டுக்கிட்டேன். இப்போ வந்து அடுத்த பக்கம் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்க, இது போல அப்ளை பண்ணிட்டு அடுத்த மீனும் வந்து நம்ம மசாலால நல்லா தடவி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தவால போட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, தவா ஒன்று வச்சுக்கிட்டோம். மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தவா மேல வந்து ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். நான் கடலை எண்ணெய் தான் நான் சேர்த்துக்கிறேன். நான் நல்லா வந்து ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு வந்து சேர்த்துக்குங்க. அப்போதான் வந்து மீன் வந்து கருகி போகாம நல்லா வரும். பாருங்க, இதுல வந்து நான் கருவேப்பிலையை வந்து சேர்த்துக்க போறேங்க. கருவேப்பிலை சேர்க்கும் போது வாசமா நல்லா இருக்கும். பாருங்க, நம்ம மசாலா அப்ளை பண்ணி வச்சிருக்க மீனை வந்து சேர்த்துக்கலாம். இது போல மீன் வந்து சேர்க்கும் போதுதான் வந்து நல்லா கருகி போகாம நல்லா வெந்து வரும். இதுக்கு மேல வந்து கொஞ்சமா ஆயில் வந்து போட்டுக்கலாம். மிதமான தீயில வச்சு வேக வைக்கணுங்க. பாருங்க, ஒரு த்ரீ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்ப நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது போல மேலாப்புல பிடிச்சு திருப்பி விடணுங்க. பாருங்க, நம்ம சேர்த்து இருக்க மசாலா வந்து கொஞ்சம் கூட கீழே விழாம அந்த மீனோடு நல்லா ஒட்டி வந்திருக்கு பாருங்க. இது போலதான் வந்து கரெக்டான பக்குவத்துக்கு நீங்க மசாலா ரெடி பண்ணீங்கன்னா இது மாதிரி உதிராம வரும். இப்ப இதுக்கு மேலேயும் வந்து கொஞ்சமா நம்ம ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கணுங்க. நம்ம திரும்ப திரும்ப வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து நம்ம திரும்ப திரும்ப போட்டு எடுத்தாதான் வந்து ஒரே ஈவனா நல்லா மசாலா ஒட்டி மீன் நல்லா வெந்து வருங்க. வெந்து வந்த பிறகு நம்ம பாத்துக்கலாம். பாருங்க, திரும்பவும் நம்ம இன்னொரு சைடு வந்து திருப்பி விட்டுக்கலாம். இந்த அடி பக்கமா நல்லா இப்படி பிடிச்சிட்டு திருப்பி விடுங்க. இப்படி மீடியமான ஃபிளேம்ல தாங்க இருக்கணும். அப்பதான் வந்து நல்லா வெந்து வரும். இது போல நீங்க ரொட்டேட் பண்ணி இது மாதிரி காமிக்கணுங்க.
இது போல நீங்க திருப்பி திருப்பி விட்டீங்களா எல்லா சைடும் வந்து அந்த மசாலா நல்லா வெந்து வருங்க. இந்த மீனோடு நல்லா ஒட்டி வரும். நம்ம செய்து முடிச்சிட்டு பிறகு நம்ம பார்த்துக்கலாம். பாருங்க, மசாலா உதிராம ஒரு சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை வந்து நம்ம செய்து முடிச்சிட்டோங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.